ஒரு மாநிலத்து மக்களை தவறாக சித்தரித்து யார் சொன்னாலும் குற்றம்தான் என்றும், அந்த வகையில் பெங்களூரு குண்டுவெடிப்பில் தமிழர்களை தொடர்பு படுத்தி மத்திய அமைச்சர் பேசியதும் தவறுதான் என்றும் கமலாலயத்தில் ttv dhinakaran செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
பல தொகுதியில் எங்கள் கட்டமைப்பு, எங்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள் கடினமாக உழைத்து எங்கள் கூட்டணி வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பார்கள்.
திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு, இதை எப்படி பார்க்கறீங்க?
நான் இன்னும் பார்க்கலங்க. அவங்க தேர்தல் அவங்க தேர்தல் வாக்குறுதி எல்லாம் சொன்னாங்களே, அதே மாதிரி எல்லாம் மக்களை ஏமாற்றுற வேலையா தான் இருக்கும்.
சரி. இந்த மத்திய அமைச்சர் சோபா தமிழக மக்களை வந்து பயங்கரவாதிகள் அந்த போன்ற ஒரு சித்தரிச்சு பேசியிருக்காங்க. பல்வேறு கட்சியினர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
தமிழ் யாரோ ஒருத்தர் தீவிரவாதி இருந்தா அந்த மாநில மக்களை தீவிரவாதிகள் போல் சித்தரித்து பேசுவது யார் செய்திருந்தாலும் தவிர அந்த மத்திய அமைச்சருடைய அந்த கூற்றை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவங்க உண்மையா சொல்ல போனா அவங்க என்ன மீன் என்ன சொன்னாங்க? அவங்க
தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்க பயங்கரவாதிகள் அப்படின்றது போல ஒரு சித்தரிச்சு அவங்க
போல சொன்னதெல்லாம் நீங்க மீன் பண்றதில்ல, அவங்க சொன்ன வேர்டை எனக்கு ஏன்னா உண்மையாவே நான் பார்க்கல. அவங்க என்ன வார்த்தை சொல்லியிருந்தாங்களோ அதை ரிப்பீட் பண்ணுங்க.
ராமேஸ்வரம் கஃபே பிளாஸ்டுக்கு தொடர்புடையவர்கள் வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்தவங்க கிருஷ்ணகிரியில பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க.
ஆஹ் ம்
பயங்கரவாதம் உண்டான பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க.
அவங்க திரும்பவும் மன்னிப்பு கேட்டதாக எங்க நிர்வாகிகள் சொல்றாங்க. சும்மா போட்டு அதாவது அதாவது நான் இந்த என்டிஏ கூட்டணியில் சேர்ந்ததுனாலே நீங்க யாரோ எங்கேயோ ஒரு அமைச்சரோ ஒரு பாஜக நிர்வாகியோ பேசுறது அந்த இல்ல நான் பதில் சொல்ல முடியாது.
மன்னிப்பு கேட்டாலும் அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்க ரீட்ரேஸ் பண்ணிட்டு.
இன்னொன்னு அவங்களே நான் இன்னைக்கு உண்மையாவே அவங்க என்ன சொன்னாங்கிறத நான் கவனிக்கல. நான் இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் டிவில எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாதுமா. சில தகவல் கிடைக்கும், எங்க அலுவலகத்துல சொல்லுவாங்க. நீ காலையில நான் வேற வேலைகள் இருந்ததுனால தெரியல. அவங்க வந்து அப்படி சொல்லிதான் தவறுன்னு சொன்னா அவங்களே தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அப்புறம் அது ஒரு கொஸ்டினா போய் கிளப்புறீங்களா? இவங்கன்னு இல்லை, யாருமே அப்படி ஒரு மாநில மக்களை, நான் அதான் சொன்னேன், குறிப்பா யாரோ ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர் தவறு செஞ்சா அந்த மாநிலத்தை சொன்னா அது யாரு சொன்னாலும் தப்பு.
சார், தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜக எந்த முக்கியமான விஷயத்தை மக்கள் முன்னாடி எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் வந்து எந்த விஷயம் வந்து சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல வந்து பாஜக இது பண்ணணும், அப்ப எந்த விஷயம் உங்களுக்கு சவாலா இருக்கும்?
அதாவது மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பிரதமர் மோடி அவர்கள் வரப்போவது உறுதி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.